இன்றைய சிறப்பு விருந்தினர் கம்பன் கழகத்தை காட்டி கட்டி காப்பவர் ஐயா திரு வி பி அவர்களே இங்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களே ஊரிஸ் கல்லூரியின் தமிழ் துறை தலைவர் திரு தியோடர் ராஜ்குமார் அவர்களே மற்றும் கம்பன் கழக நிர்வாகிகளே பெரியவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் கடந்த ஆண்டு இதே மாதம் ஐயா சிவகோவிந்தர் தலைமையில் கம்பன் கழகம் ஆண்டு சிறப்பாக வேலூரில் நடைபெற்றது மீண்டும் இதே ஆண்டு ஐயா தலைமையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது முதற்கண் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் போதெல்லாம் கேட்பார் எப்போது வேலூரில் மீண்டும் புதுவை பொலிவுடன் கம்பன் கழகம் வரும் என்றார் அவருடைய ஆசையை நிறைவேற்றி உள்ளோம் கடந்த ஆண்டு கம்பன் கழகம் ஆண்டு விழா நடைபெற்றது அதற்கு பிறகு வழக்கமாக கம்பன் கழகம் என்றால் வருடத்துக்கு ஒரு முறை தான் ஒரு விழா நடக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எல்லாம் பேசினோம் தமிழ் ஆசிரியர்களை கௌரவிக்க வேண்டும் என்று வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒருங்கிணைந்த வடற்காடு மாவட்ட தமிழ் ஆசிரியர்கள் எல்லாம் அழைத்து ஒரு கூட்டம் போட்டோம் அவர்களை உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டோம் அவரை கேட்டால் தமிழ் பயிற்சி பற்றை வேணும் என்றார் அதையும் நடத்தினோம் உலக தாய்மொழி தினம் சிறப்பாக நடத்தினோம் கவிஞர் கண்ணதாசன் பிறந்தநிலையாக இதே ஊஎஸ் காவல்கள் சிறப்பாக நடைபெற்றது எதிர்பாராத அளவு கூட்டம் அதுவும் காலை முதல் மாலையோ சிறப்பாக நடைபெற்றது செயலாளர் கூறிய போல இன்னும் திருவள்ளுவர் தினமும் சிறப்பாக நடைபெற நாங்கள் ஆசைப்படுகிறோம் உங்கள் ஒத்துழைப்பை கேட்கின்றோம் இன்று கம்பராமாயணம் கம்பரை பற்றி பேச இங்கே இருக்கின்றோம் மாணவரெல்லாம் இருக்கின்றார்கள் தம் இந்தியாவில் புகழ்பெற்றது இரண்டு இதிகாசங்கள் ஒன்று இராமாயணம் இன்று மகாபாரதம் இது இரண்டும் அனைத்து இந்திய மொழிகளும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது தமிழில் இராமாயணத்தை எழுதியவர் கம்பர் மகாபாரத்தை எழுதியவர் வில்லி புத்திரார் ஆனால் கம்பருக்கு மட்டும்தான் கம்பர் கழகம் அழைத்து இன்றும் கம்பனை போற்றிக் கொண்டிருக்கின்றோம் வில்லி புத்திராருக்கும் கம்பருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை சிறந்த கவிஞர்கள்தான் ஆனால் இலக்கியத்தை அதிகமாக கொடுத்தவர் கம்பர் அவர்கள் ஏனால் கதையினாலா இல்லை புலவரனாலா என்றால் அவருடைய இலக்கியத்தால் தான் வில்லிப்புத்தர காட்டிலும் கம்பன் இன்றும் காரணம் அவருடைய இலக்கணம் கம்பனாளத்தை பற்றி கவிஞர் பாபே ஐயர் அவர்கள் எழுதிய போது ஹேமர் எழுதிய இல்லட் ஒடிசி ரோமனிக் கவிஞர் எழுதிய இனிட் மில்டன் எழுதிய பேரடைஸ்லிஸ்ட் பேரடைஸ் லாஸ்ட் வியாச பாரதம் முறை எந்த நூலும் வால்மீக்கு நூலை விட சிறந்தது கம்பராமாயணம் என்று குறிப்பிடுகின்றார் கம்பராமாயணத்தை பல மொழிகள் பல பேர் எழுதியுள்ளார்கள் இந்தியில் துளசிதாஸ் மலையாளத்தில் எழுத்தச்சன் ஒரியாவில் பல்ராம்தாஸ் வங்காளத்தில் கிரீட்டிபாஸ் ஓஜா இன்று ராமாயணத்தை பல மொழிகள் எழுதுகின்றார்கள் உலக மொழிகளும் ராமாயணம் எழுதப்பட்டிருக்கின்றது தெலுங்கில் இருக்கின்றது கன்னடத்தில் இருக்கிறது குஜராத்தில் இருக்கின்றது தாய்லாந்து மொழியான தாய் மொழியில் ராம்கி ஏன் என்று எழுத புத்தகம் எழுதப்பட்டிருக்கின்றது மலேசிய மொழி மலையாளம் எழுதிப்பட்டிருக்கின்றது லாவோ மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது கம்போடியா மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது ஆனால் அனைத்திட விட சிறந்தது கம்பன் எழுதிய கம்ப ராமாயணம்தான் என்று ஐயர் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் சங்க பாடல்கள் அகனார் புறநானூரிலேயே கம்பராணய நிகழ்வுகள் இருக்கின்றது வால்மீகி எழுதுவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் ராமாயணத்தை பற்றி கூப்பிடுகின்றார்கள் குறிப்பாக நாட்டுப்புற பாடல்கள் அது உதாரணம் சொல்ல என்றால் நம் தென் தமிழகத்தில் உள்ள ஊர் பெயர்களை எடுத்துக்கொள்ளலாம் மாரிசனே மாயமாக வந்த மானாக வந்த இடம் என்று குறிப்பிடும் வகையில் மாயமான் கூறிச்சி என்ற ஊர் நம்ம இருக்கின்றது மானை அம்பால் ராமன் குத்த பாய்ந்ததால் அதை குத்தப்பாச்சல் அப்படின்ற ஊர் இருக்கின்றது ராமரும் லக்ஷ்மணரும் சுகரணிய படையுடன் சேர்ந்து இலங்கையை நோக்க தயாரான இடத்தல் தான் குரங்கணி என்ற ஊர் இருக்கின்றது நிறைய பேருக்கு தெரியும் குரங்கணி என்றது இதெல்லாம் பார்க்கும் போது எழுதுவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் ராமாயணத்தை நாம் பேசியுள்ளோம் எழுதியுள்ளோம் ஏனென்றால் வால்மீகி நிறைய விஷயத்தை சுருக்கி எழுதியுள்ளார்கள் ஆனால் கம்பர் அவர்கள் நிறைய விஷயத்தை விரித்து எழுதியுள்ளார்கள் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் வால்மீகி எழுதியில் உத்தரகாண்டம் இருக்கின்றது ஆனால் கம்பர் எழுதியது இல்லை ஏனால் தமிழுடைய கலாச்சாரம் நல்ல ஒரு நிகழ்வாக முடிக்க வேண்டும் மங்கள நிகழ்வாக முடிக்க வேண்டும் என்று உத்தரகாண்டம் எழுதாது விட்டுவிட்டார் விட்டார் அதே போல சீதையும் ராமனும் திருமணத்துக்கு முன்பு சந்தித்து இல்லை என்று வால்மீகி கூறுகின்றாள் ஆனால் கம்பர் காதலை குறிப்பிடுகின்றார் அண்ணனும் நோக்கிலா அவளும் நோக்கிலா என்கின்றார் கம்பனும் எழுதும்போது இது ஒரு தமிழ் முறைப்படி சீதையும் ராமனும் திருமணுக்கு முன்பே சந்தித்தார்கள் அது ஒரு திருமணம் போன்ற எழுதுகின்றார் சீதையின் கற்பு மேலு சந்தேகம் எழுந்த ராமன் அவருடைய சந்தேகத்தையும் ஊர் சந்தேகத்தையும் போக்க சீதை தீக்குளித்து அதை நிரூபிக்கின்றார் ஆனால் சில பேர் கேட்கலாம் ஏன் ராமன் மேல் சீதைக்கு சந்தேகம் வரவில்லையா என்று அது ஒரு நிகழ்வு நான் குறிப்பிட ஆசைப்படுகின்றேன் அனுமான் ராவணத்துக்கு இலங்கைக்கு சென்ற போது சீதையை சந்திக்கின்றார் அப்போது சீதை ஒரு வார்த்தையை சொல்கின்றார் அனுமானே நீ ராமனிடம் போய் சொல் என்னை திருமணம் செய்யும்போது ராமர் எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து உள்ளார் நான் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் என்று உத்தரவாதம் கொடுத்தால் நீ ராமன் காதலனும் போய் உறக்கச் சொல் அப்படின்னு சீதை சொல்லி இதை கம்பர் குறிப்பிடுகின்றார் ராமனுடைய பண்புலையை குறிக்கும்போது ராமர் அவர்களுக்கு மகடும் வருகின்ற ஒரு செய்தி நீ காட்டுக்கு போகவும் என்ற ஒரு செய்தி இந்த ரெண்டு செய்தியுமே சமமாக பார்க்கின்றார் ராமர் இதோ பூத்த தாமரை போல முகம் மாறவில்லை எதையும் சமமாக பார்க்கும் திறமை அவர்கள் வந்து இது ஒரு பண்பு என்று கூறுகின்றார் எதையுமே வந்து சமமாக பார்க்கும் பண்பு ராம எப்படி இருந்தது இப்படின்னு கம்பர் குறிப்பிடும்போது மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் பொறாமை இல்லை வரிமை இல்லை பொருட்செல்வம் இருந்தது அறியாமை இல்லை ஏனென்றால் கல்வி இருந்தது எப்போதுமே எல்லா இடத்துலையும் உண்மை இருந்தனால் பொய் இல்லை ஒரு சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்று கம்பர் அதிலே குறிப்பிடுகின்றார் குறிப்பாக அவர் தலைமை பண்பு ஒரு தலைவனை எப்படி இருக்கும் தலைமை பண்புகளை குறிக்கிடும்போது சான்றாண்மை சான்றாண்மைக்கு உதாரணம் என்று ராமரை பற்றி கொடுக்கும்போது லக்குவனுடன் அன்பை அவர் பொழிவதே அவருடைய சான்றாண்மை பேராண்மை இராவணிடம் போர் புரியும் போது ராமர் ராவணன் ஒரு முறை நிராதபானையாக போது நீ இன்று போய் நாளை என்று சொன்னது அவருடைய பேராண்மை இறையாண்மை அனுமானுடன் பக்தியை பார்த்து அவருடன் தழுவிக்கொள்வது இறையாண்மை என்கின்றார் இது போன்ற தலைமை பண்புகளை கம்பர் அவர்கள் இன்றைய தலைமுறைக்கு எடுத்து சொல்கின்றார் அதற்காக தான் கடந்த மாதம் பேச்சு போட்டி பள்ளி மாணவர்கள் பேச்சு போட்டி கல்லூரி மாணவர்கள் பேச்சு போட்டி நடத்தி கம்பனுடைய அருமைகளை பரப்பவுள்ளோம் இதேதான் கம்பன் வேலூர் கம்பன் செய்து கொண்டிருக்கின்றது அடுத்த தலைமுறைக்கு தலைமை பண்புகளை கம்ப கம்பர் கம்பல் சொன்ன தலைமை பண்புகள்தான் இன்று எம்பிஏல் படித்துக் கொள்கின்றோம் அதனால் தலைமை பண்களை வளர்த்துக்கொண்டு நல்ல மனிதனாக வாழ கம்பரை ப பின்பற்றுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்